Good morning. இது வந்துட்டு வெள்ளிக்கிழமை காலையில். இன்றைக்கி 4:30க்கெல்லாம் எழுந்திரிச்சாச்சு. வாசலை பெருக்கி நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நிலவாசலையும் நல்லா ஈரத்துணி வச்சு தொடச்சிட்டு நான் வந்துட்டு பன்னீர், மஞ்சள், குங்குமம் மூணு மிக்ஸ் பண்ணிவிட்டு நிலவாசல் ஃபுல்லாக நல்லா வந்துட்டு தடவி விட்டாச்சு. எப்போவுமே வாசலை நல்லா பெருக்கி சுத்தம் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தண்ணியில் கலந்து அதை வச்சு வாசலை துடைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் வீட்டு வாசலில் முடிஞ்சளவு மாக்கோலம் போடுறது வீட்டுக்கு அவ்வளோ நல்லது. முதல்ல விநாயகரை கும்பிட்டுட்டு விளக்கேற்றி அதை எடுத்துகிட்டு போய் வாசலில் வச்சாச்சு. நார்மலாக நம்ம நல்ல நேரம் பார்த்து சாமி கும்பிட்றத விட இந்த ஹோரை நேரங்கள் தெரிஞ்சுக்கிட்டு செவ்வாய் ஹோரை, புதன் ஹோரை, குரு ஹோரை, சுக்கிர ஹோரை இந்த டைம்லலாம் சாமி கும்பிட்றது நம்மளுக்கு வந்துட்டு நல்ல பலன்களை கொடுக்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை வந்துட்டு காலையில் 6 to 7. சுக்கிரனோட ஆதிக்கம் இருக்கிற அந்த நேரத்தில் நம்ம மகாலட்சுமி தாயாரையும் சேர்த்து கும்பிடணும். உண்மையாக மனசுருகி கடவுள்கிட்ட வேண்டி நம்ம கேட்குற காரியம் கண்டிப்பாக நடக்கும். நிலவாசலுக்கு தூபம், அதுக்கப்புறமா கற்பூர ஆரத்தி அதெல்லாம் காமிச்சிட்டு இது ஆடி மூணாவது வெள்ளி. மூணாவது வெள்ளி வந்துட்டு நான் துர்கை அம்மனை தான் கும்பிட்டேன். ஆடி முதல் வெள்ளி வந்துட்டு மகாலட்சுமி தாயார், இரண்டாவது வெள்ளி வந்துட்டு கருமாரியம்மன், மூன்றாவது வெள்ளி வந்துட்டு துர்கை அம்மன். சாமிக்கு நெய்வேத்தியம் வந்துட்டு இன்றைக்கி தயிர் சாதம். சுக்கிரஹோரை பூஜை அப்படிங்கிறது நான் இப்போ தான் முதல் முதலாக பண்ணுறேன். நிலைவாசல் பூஜையும் அவ்வளோ முக்கியமானது. நம்ம வீட்டுக்குள்ளே எந்த துர்சக்திகளும் அண்டை விடாமல் பாதுகாக்கும்.